ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வேத ஜோதிடத்தின் சுபகிரகமாகவும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்பட இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Kumbam ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒரு சுப கிரகம் அப்படின்றது நமக்கு நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதில் நவ கிரகங்களில் நமக்கு முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்னா குரு பகவான் தான். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ நம்மளை ஆடம்பரமாக வாழ வைக்கக்கூடியவர்னா குரு பகவான் தான். அடுத்து குரு பகவானுக்கு இணையாக பார்க்கப்படக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். காரணம் பார்த்தீங்கன்னா இவர் அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வம், பொருள், மகிழ்ச்சி, இன்பம் இது போல எல்லா விதமான காரணிகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் 2 முறை வந்து பயிற்சியாகிறாரு. இவருடைய பயிற்சி அனைத்து ராசிகளுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அந்த வகையில் Kumbam ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டமானது காத்துட்ருக்கு அப்படிங்கிறதான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் சுப கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மதியம் 12:05 பயிற்சியாகிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தனுசு ராசியில் பயணித்து வந்துட்டு இருந்தாரு. இப்போ அந்த ராசியிலிருந்து விலகி மகர ராசிக்கு வந்து போக போறாரு. இவர் மீண்டும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்று மகர ராசியிலிருந்து விலகி கும்பராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ இது தொடர்பாக டிசம்பர் மாதத்தில் 2 முறை இவருடைய பயிற்சியானது காணப்படுதுங்க. இது வந்து வேத ஜோதிடத்திலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பாக தான் வந்து பார்க்கப்படுது. சுக்கிர பகவான் அசுர குரு என்று சொல்லப்படக்கூடியவர். நவ கிரகங்களில் சுக்கிரன் ஒரு சுபகிரகம்தான். காதல் நாயகன் என்றும் அன்பு மற்றும் ஆசையினுடைய தலைவனாகவும் இவர் வந்து பார்க்கப்படக்கூடியவர். சுக்கிரன் இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதாவது ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் வலுவாக இருக்கார் அப்படின்னாலும் மேலும் சுக்கிர திசையானது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற போதும் மிகப்பெரிய யோகங்களானது ஏற்படும். சுக்கிரன் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கக்கூடியவர். அதாவது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்துல இவர் பலம் பெற்று அமர்ந்திருந்தார் மட்டும்தான் சுக்கிர திசை காலத்துல நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். அதே சுக்கிரன் பலம் பெற்று இருந்து நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமர்ந்தோ சேர்ந்தோ இருந்தாலுமே கூட குடும்பத்தில் சுபிட்சமும் திருமண சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடி வரும்.
இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இது போல சுக்கிரனுடைய அமைப்பு சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏற்படும். மேலும் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியமும் உண்டாக்கக்கூடிய யோகமும் செல்வ செல்வாக்கும் வண்டி வாகனம் பூமி மனை போன்ற யோகங்களும் கூட ஏற்படுத்தி கொடுக்கும். இது இல்லாமல் ஆடை ஆபரணங்கள் எல்லாமே அமையக்கூடிய அமைப்புகளும் வந்து காணப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ சுக்கிர திசை இருக்கக்கூடிய நாட்களில் சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்காருன்னா அதிர்ஷ்டத்தை வந்து தானாகவே வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுதான் வந்து ஆன்மீகம் சொல்லக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயமும் கூட. ஸோ எந்த வேலையாக இருந்தாலுமே அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் சுக்கிரன் உங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையும் அன்பு நிறைந்த வாழ்க்கையும் வந்து கொடுப்பாரு. ஆனால் சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் ஒருவேளை பலவீனமாக இருக்காரு அப்படின்னா பலவிதமான போராட்டங்களை எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். சுக்கிரனுடைய மகாதிசை அந்த நபருக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி குறைந்து பல்வேறு விதமான அசுப பலன்களை எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது எல்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இது போல சின்ன சின்ன பரிகாரங்களை எல்லாம் செய்து பயன்பெற்றுக்கோங்க. சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை அன்று லக்ஷ்மியோடு சேர்ந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா பல்வேறு விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். மேலும் லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்துட்டு அரிசி மற்றும் பாலால் செய்யப்பட்ட இனிப்புகளை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பலம் பெற்றுவார். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எறும்புகளுக்கு மாவு இல்லைன்னா சர்க்கரையை உணவாக கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து நிறைய பேர் வந்து இந்த தோஷத்துல இருந்து விடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்து சுக்கிரனுடைய நல்ல நிலைக்கும் சுக்கிரனை வந்து பலம் படுத்திக்கோங்க. மேலும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுமே எல்லாரும் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடியது தான். எப்படி குரு பெயர்ச்சியின் மூலமாக நமக்கு பலன்கள் கிடைக்குதோ அதே போல் சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்பவே குறுகிய காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகக்கூடியவர். இவர் 3/12/2024 அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு வந்து மாறாரு. ஸோ இதன் அடிப்படையில் கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக திறமையை மட்டுமே மூலதனமாக கொண்டு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசி என்பர்கள்ங்க. உங்களுக்கு இந்த டைமில் எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலையானது எல்லாமே வந்து மாறப்போகுது. மேலும் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கூட ஏற்படும். சொல்லப்போனால் இந்த நாட்களில் உங்களுக்கு சுப செலவுகளானது அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதில் தைரியமானது அதிகரிக்கும். புதிய நட்பு வட்டாரங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் அகற்றி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து ஏற்படுது. பணவரவு என்னதான் இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் உங்களுடைய தேவைகளும் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ புதிய புதிய வாடிக்கையாளர்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாடிக்கையாளர்களும் வந்து கிடைப்பாங்க. மேலும் அவர்களால் உங்களுக்கு நன்மைகளும் வந்து அதிக அளவு வந்து கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய எல்லா விதமான தடங்கல்களும் விலகி அற்புதமான ஒரு அமைப்பானது ஏற்பட இருக்கு. மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு புதிய பதவி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு வேலை நிமித்தம் காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியில சென்று தங்குவதற்கான வாய்ப்புலாம் இருக்கு. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
குடும்பத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு விருந்தினர்களுடைய வருகையானது இருக்க போகுது. மேலும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி ரொம்பவே மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. திருமண முயற்சிகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக உங்களுடைய பொழுதெல்லாம் கழிக்க போகிறீங்க. அற்புதமான காலகட்டங்களை எல்லாம் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய வேலைக்காக வீணாக நீங்கள் அலைவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாட்களில் கும்பராசி என்பர்களே திருமண முயற்சிகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு பலன்களானது ஏற்படும். பிள்ளைகளோடையும் நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய பொழுதையெல்லாம் கழிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்காக நிறைய விஷயங்கள்ல நீங்கள் போராடுவீங்க. ஆனால் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு தைரியம் அப்படிங்கிறது இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல்லையுமே கூட நீங்கள் ரொம்பவே கவனமாக செயல்படணும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. ஸோ தேவைகளும் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். இருப்பினும் கூட பேச்சினுடைய இனிமையால் நிறைய காரியங்களில் வெற்றிகளை எல்லாம் பெற போகிறீங்க. நிறைய சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனாலுமே இதில் இருந்து எல்லாமே இப்போ நீங்கள் மீண்டு வர போகிறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் எதிர்பார்த்த உதவிகளோட நல்லாவே செயல்பட்டு வெற்றிகள் எல்லாம் குவிக்க போகிறீங்க. மேலும் இந்த நாட்களில் கொஞ்சம் கவனத்தோட மட்டும் இருந்துக்கோங்க. குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களாம் எதிர்பார்த்த பண உதவிகள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ மேலிடத்தை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பணிகள் நிறைவடைகிறதுக்கு ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் கூட நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முழு மூச்சோடு பாடுபடணும். அப்போ தான் உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற முடியும். புதிய நட்புகள் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக ஆலோசனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே கூட எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு நிலைக்கெல்லாம் வர முடியுங்க. பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த நாட்களில் கிடையாது. எல்லாவற்றையும் கடந்து வரத்துக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கிடைக்க போகுது. ஸோ கடந்த ஒரு சில மாதங்களாகவே நீங்கள் அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தடைகளில் இருந்தும் இப்போ நீங்கள் மீண்டு வர போகிறீங்க. ஸோ அற்புதமான இந்த நாட்களில் கூடுதல் கவனத்தோடு மட்டும் செயல்பட்டீங்க அப்படின்னா போதும், எல்லா வகையான நன்மைகளும் உங்களுக்கு சேரும். மேலும் கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த நாட்கள் முழுவதும் சிறப்பாக இருக்க பெருமாளை நீங்கள் தரிசித்துட்டு வணங்கிட்டு வாங்க. எதிர்பார்த்த காரிய அனுகூலங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் சரியாகும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறை செவ்வாய் வியாழனும், தேய்பிறையில் செவ்வாய் புதன் வெள்ளி ஆகிய நாட்கள் எல்லாம் காணப்படுது. உங்களுடைய சந்திராஷ்டம நாட்களாக டிசம்பர் 23 மற்றும் 24 ஆகிய இரு நாட்கள் காணப்படுது. இந்த நாட்களில் கூடுதல் கவனத்தோடு செயல்படணும். இந்த பதிவில் கும்பராசி அன்பர்கள் சுக்கிர பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க இருக்கீங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் செய்து பயன்பெறுவது அவசியமானது. இந்த பதிவு போலவே நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.